அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான aswesuma கொடுப்பனவு தொடர்பான சில செய்திகளை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். குறிப்பாக கடந்த நாட்கள்ல aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை அதிக அளவில் என்னுடைய யூடியூப் தளத்தில் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில என்னுடைய யூடியூப் சேனலை பொறுத்தளவுல aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை பார்க்கக்கூடிய ஒரு கிரௌடும், அதே போன்று இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்தில் நடக்கக்கூடியது, இன்னும் பல முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி சிலர் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி புதிய தகவல்களை அறிந்து கொள்ளணும், சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ளணும்னு சொல்லி சிலர் வந்து Subscribe பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில கடந்த நாட்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை மட்டும் தொடர்ந்து நான் பதிவு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தொடர்பான செய்திகள் வந்து நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் சரியான முறையில போயிட்டு கிடைக்கிறது இல்லை. எனவே அந்த நோக்கத்தை வந்து சரியான முறையில தகவல்கள் நம்ம வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் தொடர்ந்து இது தொடர்பான தகவலை வந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த தகவல்னால வந்து யாரோ ஒருவர் பயனடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவுல இருக்குது. இதனால தான் aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை வந்து கடந்த நாட்களை நான் அதிக அளவுல பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே தொடர்ந்து இன்னும் பல முக்கியமான தகவல்களை இனி வரக்கூடிய நாட்கள்லையும் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்க போகிறேன். எனவே இன்றைய தினம் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. இதுல வந்து பலருடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி இருக்கிற நிலையில தகுந்த காரணங்கள் இருந்தும் கொடுப்பனவு கிடைக்காம எங்களுடைய விண்ணப்பங்கள் ஏன் நிராகரிக்கப்பட்டுச்சு, நாங்க எவ்வாறு திரும்பவும் மேன்முறையீடு செய்வது, அப்படி மேன்முறையீடு செய்வதாக இருந்தா எவ்வாறான தகவல்களை நாங்க கொண்டு போகணும், எங்க போயிட்டு இந்த மேன்முறையீடு செய்வது, சரியான முறையில எப்படி மேன்முறையீடு செய்வது, இப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். இதற்கெல்லாம் சரியான தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. எனவே நீங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தன்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா, அப்படி இல்லாட்டி Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க. அதே போன்று பல இடங்கள்லையும் இந்த காணொலிகளை வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில ஏற்கனவே நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல சொல்லப்பட்ட ஒரு விடயம் தான், நாடளாவிய ரீதியிலிருந்து இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக வந்து எட்டு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பட்ட இடத்துல வந்து இப்போ நான்கு லட்சம் விண்ணப்பங்கள் மட்டும்தான் வந்து தெரிவு செய்யப்பட்டு அவர்களுடைய பெயர் பட்டியல் தான் வந்து இப்போ வெளியிடப்பட்டிருக்குது. இப்படி இருக்கிற நிலையில கிட்டத்தட்ட இந்த தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய விவரங்கள், அதாவது தெரிவு செய்யப்பட்டவங்க எப்படியான செயற்பாடுகளை இனிவரும் நாட்கள்ல மேற்கொள்ளணும், இவங்க அடுத்த கட்டமாக வந்து பிரதேச செயலகங்களுக்கு சென்று எப்படியான தகவல்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தகவல் அடங்கிய காணொலியை வந்து நேற்றைய தினம் பதிவு செய்திருந்தேன். எனவே அந்த காணொலியை பார்க்காதவங்க மீண்டும் போயிட்டு பார்த்து முழுமையான தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த காணொலி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, முழுக்க முழுக்க வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து எங்களுடைய தகுந்த காரணங்கள் இருந்தும் எங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது, அதற்கான காரணம் என்ன, அப்படின்னு தெரியாதவங்களுக்கும், அதே போன்று நாங்க மேன்முறையீடு எவ்வாறு செய்வது, மீண்டும் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய விண்ணப்பங்களை எப்படி சமர்ப்பிப்பது அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கவங்களுக்கு சரியான தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த காணொலி வந்து அமைய போகுது. குறிப்பாகவே வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கிற நேரத்துல தகுந்த காரணங்கள் இருந்தும், அதாவது குறைந்த வருமானம் பெறுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள இருந்தும் அவர்கள் ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்களால, அதாவது ஏதாவது ஒரு சில பிழைகள் ஏற்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்துல வந்து உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவுல இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து இப்போ aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வழங்கப்பட்டிருக்குது. நீங்க வந்து தகுந்த முறையில உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்று பெற்றுக்கொள்வதற்கு வந்து சரியான காரணங்கள் இருந்தும் உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கும் மாதிரி இருந்தா நீங்க வந்து நேரடியாக வந்து மேன்முறையீடு செய்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் தகுதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் வந்து அதிக அளவிலேயே இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த நாட்கள்ல வந்து முதலாவது கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களும் வந்து பலருமே வந்து மேன்முறையீடு செய்திருந்தாங்க. இவர்களுக்கான பதில் வந்து இன்னுமே சரியான முறையில வழங்கப்படாத சூழ்நிலையில இப்போ இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கிற அதே சந்தர்ப்பத்துல பலருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. இப்படி நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து மேன்முறையீடு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல இந்த முதலாவது கட்டத்துல மேன்முறையீடு செய்தவர்கள் வந்து ஒரு தடவை மேன்முறையீடு செய்வதற்கு பதிலாக வந்து பல தடவைகள் வந்து மேன்முறையீடு செய்திருக்கிறாங்க. எனவே அவர்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருப்பதற்கான சந்தர்ப்பங்கள், அதாவது மேன்முறையீடு செய்தும் அவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவுல இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில இந்த பிரச்சனை வந்து இந்த இரண்டாம் கட்டத்திலையும் வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய ஆஹ் அதே தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மேன்முறையீடு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தினையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. எனவே நீங்க எப்படி மேன்முறையீடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா சரியா ஒரு முறை மட்டும்தான் நீங்க வந்து மேன்முறையீடு செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்க மேன்முறையீடு செய்வதற்கு வந்து உங்களுடைய தகவல்கள் சரியான முறையில நீங்க பெற்றுக்கொண்டு, அதுல முதலாவது தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிக்கின்ற சந்தர்ப்பத்துல உங்கள் தொடர்பாக, அதாவது உங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் தொடர்பாக வீடுகளுக்கு வந்திருக்கக்கூடிய எண்ணெட்டு பணியாளர்களுக்கு நீங்க தகவல்கள் வழங்கியிருக்கிற அதே சந்தர்ப்பத்துல அந்த தகவல்களை தான் மீண்டும் நீங்க மேன்முறையீடு செய்வதற்கு செய்கின்ற சந்தர்ப்பத்துல வந்து கொண்டு போகக்கூடியதா இருக்கும். அதுல முதலாவது முக்கியமான விடயம் வந்து நீங்க மேன்முறையீடு செய்ய சந்தர்ப்பத்துல ஆஹ் கொடுக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம், எந்த தொலைபேசி இலக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா ஏற்கனவே நீங்க விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்துல உங்களுடைய விண்ணப்பத்துல நீங்க பதிவு செய்திருப்பீங்களே தொலைபேசி இலக்கம், அந்த தொலைபேசி இலக்கத்தை தான் நீங்க இந்த மேன்முறையீடு செய்கின்ற சந்தர்ப்பத்துல பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள நீங்க இருக்கீங்க. எனவே அப்படிங்க அந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பத்துல தான் நீங்க மேன்முறையீடு செய்துகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து ஒரு ஓடிபி நம்பர் ஒன்று வரும். இந்த ஓடிபி நம்பர் வந்ததுக்கு பிறகுதான் நீங்க மேன்முறையீடு செய்கின்ற சந்தர்ப்பத்துல அடுத்த கட்ட செயற்பாடுகளை வந்து நீங்க தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில உங்களுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணக்கூடியவங்க, அப்படி இல்லாட்டி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணக்கூடியவங்க கிட்ட வந்து சரியான முறையில எப்படி மேன்முறையீடு செய்யறது அப்படிங்கிறத வந்து இந்த காணொலியை பார்த்து ஒரு தடவை மட்டும்தான் ஒருத்தர் மேன்முறையீடு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இருக்குதுன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். தயவு செய்து இந்த விடயத்தை வந்து யாரும் மறந்துடாதீங்க. நீங்க பல முறை மேன்முறையீடு செய்கின்ற சந்தர்ப்பத்துல உங்களுடைய மேன்முறையீடு விண்ணப்பமும் நிராகரிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவில் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே வந்து நீங்க நேரடியாக வந்து aswesuma வெப்சைட்க்கு போற சந்தர்ப்பத்துல ஒரு பக்கமாக வந்து மேன்முறையீடு செய்வது, ஆட்சேபனை செய்வதுன்னு ரெண்டு கொலம் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டு வகையில ரெண்டு பெட்டிகள்ல வந்து இந்த தகவல்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. எனவே நீங்க வந்து மேன்முறையீடு செய்யணுமா இருந்தா மேன்முறையீடு பெட்டியையும், அதே போன்று ஆட்சேபனை செய்யணுமா இருந்தா ஆட்சேபனை பெட்டியையும் வந்து நீங்க அமுக்குற சந்தர்ப்பத்துல, அதாவது அதை டச் பண்ற சந்தர்ப்பத்துல நீங்க உங்களுடைய செயற்பாடுகளை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு இப்ப நீங்க மேன்முறையீடு செய்யணுமா இருந்தா அந்த மேன்முறையீடு பெட்டியை நீங்க அமுக்குற சந்தர்ப்பத்துல, அதாவது டச் பண்ற சந்தர்ப்பத்துல அங்க போயிட்டு உங்களுடைய தகவல்கள்ல முதலாவது கேட்கக்கூடியது வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கம், உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம். அங்க போயிட்டு அதை கேட்டதுக்கு பிறகு நீங்க வந்து மொழியை தெரிவு செய்யணும். மொழியை தெரிவு செய்யணும். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் இப்படிங்கிற மூன்று மொழிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க முடியுமான அளவு தமிழ் மொழியை தெரிவு செய்து அங்க இருக்கக்கூடிய தகவல்களை வாசிச்சதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய மேன்முறையீடை செய்கின்ற சந்தர்ப்பத்துல மேன்முறையீடு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. எனவே தயவு செய்து தகுந்த காரணங்களோட எங்களுக்கு aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் எங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து எதற்காக நிராகரிக்கப்பட்டிருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க மேன்முறையீடு செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்களா இருந்தா உடனடியாக வந்து உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு, அதாவது வீடுகள்ல தொலைபேசி இல்ல வசதி இல்லாம இருக்கவங்களா இருக்கலாம், அப்படி எப்படி மேன்முறையீடு செய்து அப்படிங்கிற பல சந்தேகங்கள்ல இருக்கலாம். இப்படி பல்வேறான சந்தேகங்கள்ல இருக்கக்கூடியவங்க நீங்க நேரடியாக வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட போயிட்டு முறையிடுற சந்தர்ப்பத்துல அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மேன்முறையீடு செய்வதற்கு சரியான முறையில வழிகாட்டுவதற்கும் வந்து அவங்க தயாராக இருக்கிறாங்க. எனவே இந்த தகவலை வந்து சரியான முறையில நீங்க தெரிந்து கொண்டு அவங்க கிட்ட போயிட்டு அந்த தொலைபேசி ஏற்கனவே நீங்க விண்ணப்பத்துல பதிவு செய்த தொலைபேசி இலக்கத்தோட இப்போ நீங்க போற சந்தர்ப்பத்துல அங்க வந்து மேன்முறையீடு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிக அளவுல இருக்குது. எனவே ஒருவர் ஒரு முறை மட்டும்தான் மேன்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த தகவல்கள் இப்படி இருக்கிற நிலையில இன்னும் ஒரு தகவலை சொல்லியாகணும். உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த நாட்கள்ல வெளியிடப்பட்ட இந்த aswesuma இரண்டாம் கட்ட தெரிவு பட்டியல்ல வந்து ஆஹ் எந்த ஒரு குறைந்த வருமானம் பெறுகின்ற, அதாவது எந்த ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாம சரியான முறையில அவர்களுடைய வாழ்வாதாரம் இருந்தும் அவர்கள் வந்து aswesuma கொடுப்பனவுக்காக பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பித்து அவர்களுடைய தேர்வு அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க தொடர்பாக, உதாரணத்துக்கு உங்களுடைய எதிர் வீட்டுல இருக்கவங்க, உங்களுடைய பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, அப்படி உங்களுக்கு தெரிந்தவங்க aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று நினைக்கின்ற சந்தர்ப்பத்துல தகுந்த காரணங்களோட நீங்க வந்து ஆட்சேபனை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்குது. இந்த ஆட்சேபனையை வந்து எத்தனை தடவைகள் வேணாலும் நீங்க செய்யலாம். இது வந்து மேன்முறையீடு செய்வது போலல்ல, ஆட்சேபனை செய்கின்ற சந்தர்ப்பத்துல இதனையும் வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களிடாக வந்து நீங்க ஆட்சேபனை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு இருக்குது. எனவே இந்த தகவல்களை தான் இன்னைக்கு சரியான முறையில உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். எனவே தயவு செய்து இந்த தகவல்களை பார்க்கக்கூடியவங்க வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்பதான் இந்த தகவல்களை வந்து பிறரும் தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்குது. அதே போன்று என்னுடைய யூடியூப் தளத்தை இனிவரும் நாட்களையும் aswesuma கொடுப்பன தொடர்பாக பல்வேறான முக்கியமான செய்திகள் வந்து வெளிவருவதற்கு இருக்குது. இன்னும் ஒரு காணொலி இன்றைய தினம் மாலையோ அல்லது நாளைய தினமோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி like பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.